Hello guys, welcome to channel. இந்த வீடியோல நீங்க எதை பத்தி பார்க்க போறீங்க அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, நிறைய நண்பர்கள் கேட்ட மாதிரி Arduino அப்படின்னா என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. Arduino அப்படின்னு பாத்தீங்கன்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு எலக்ட்ரானிக் டிவைஸ். இது யூஸ் பண்ணி பாத்தீங்கன்னா ஒரு சாஃப்ட்வேர் ப்ரோக்ராம் மூலியமா ஒரு ஹார்ட்வேரை பாத்தீங்கன்னா நம்மளால ஒர்க் பண்ண முடியும். இந்த ஒரு போர்டு யூஸ் பண்ணி நம்ம நிறைய விதமான ப்ராஜெக்ட்ஸ் பண்ணலாம். ஸோ நிறைய டைப்ஸ் ஆஃப் Arduinos பாத்தீங்கன்னா நமக்கு அவைலபிளா இருக்கு. ஓகேங்களா? நிறைய டைப் ஆஃப் Arduinos அவைலபிளா இருந்தாலுமே இதுக்கு முன்னாடி நம்ம டிகிரிஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு யூஸ் பண்ற மாதிரி தான் இருந்துச்சு ஒரு ஒரு மைக்ரோ கண்ட்ரோலருமே. பட் இந்த Arduinoன்ற இந்த மைக்ரோ கண்ட்ரோலர் வந்ததுக்கு அப்புறம் இதை யூஸ் பண்ணி நம்ம ஒரு ப்ரொஃபஷனலா மாறலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சது. ஓகேங்களா? நிறைய டைப்ஸ் ஆஃப் Arduino boards இருக்கு. Uno, nano, micro, mini, LilyPad, அப்புறம் பார்த்தீங்கன்னா mega, இந்த மாதிரியான நிறைய டைப்ஸ் ஆஃப் Arduinos இருக்கு. இது நான் உங்களுக்கு லிமிட்டடா ஒரு மோஸ்ட் பாப்புலர் Arduino boards தான் உங்களுக்கு இங்கே ஷோ பண்ணியிருக்கேன். அதே பார்த்தீங்கன்னா இது ப்ரோக்ராம் பண்ணுறது பார்த்தீங்கன்னா Arduino IDE அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுவோம். இதுக்கு யூஸ் பண்ற லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா C++. ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம காமனாக பார்த்தீங்கன்னா ஒரு Arduino போர்டை ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு மேண்டேட்டரியாக ஒரு சில ஆப்ஷன்ஸ்லாம் நம்ம செலக்ட் பண்ணி ஆகணும். ஓகேங்களா? அதில் என்னென்ன ஆப்ஷன் அப்படின்றது கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம போர்டையும் நம்ம லேப்பையும் கனெக்ட் பண்ணியிருக்குமா அப்படின்றத செக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டூல்ஸில் போயிட்டு போர்டோட நேம், அப்புறம் என்ன போர்டில் கனெக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கணும். இது பார்த்தீங்கன்னா ஒரு மேண்டேட்டரியான ஆப்ஷன், செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லைப்ரரிஸ் எப்படி அப்லோட் பண்ணுறது கேட்டிங்கன்னா, ஒரு சில ப்ரோக்ராம்ஸ்ல பார்த்தீங்கன்னா லைப்ரரிஸ் இருக்காது. இல்லாததுக்கு பரவாயில்ல, இருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கெட்சில் போயிட்டு இன்க்ளூட் லைப்ரரியில் போயிட்டு என்ன லைப்ரரி நீட் இருக்கோ அந்த லைப்ரரி இன்ஸ்டால் பண்ணி அப்லோட் பண்ணலாம். இது ஒரு கம்பைலர் அப்படின்றனால கம்பைல் பண்ணிட்டு நம்ம நெக்ஸ்ட் அப்லோட் பண்ணிடலாம். ஒரு Arduino போர்டோட ஒரு ஓவர் வியூ பார்க்கலாம். நான் உங்களுக்கு ஜஸ்ட் இங்கே எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு Uno board வச்சிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 13 டிஜிட்டல் பின் இருக்கு, ஒரு 6 அனலாக் பின் இருக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா பவர் பின் இருக்கு, ரீசெட் சுவிட்ச் இருக்கு, USB connector இருக்கு, அப்புறம் டைம்க்காக பார்த்தீங்கன்னா கிறிஸ்டல் ஆக்சிலேட்டர் இருக்கு, வோல்டேஜ் ரெகுலேட் பண்ண வோல்டேஜ் ரெகுலேட்டர், அப்புறம் ஒரு பவர் போர்ட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3XRXக்கான LED பின்ஸுமே நம்ம கிட்ட இங்கே இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கனெக்ஷன்ஸ் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம பிரெட் போர்டு யூஸ் பண்ணி நம்ம இதில் கனெக்ட் பண்ணலாம். அப்புறம் ஜம்பர் வயர்ஸ் யூஸ் பண்ணி கனெக்ட் பண்ணலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா PCBs, அதுக்கப்புறம் நிறைய விதமான வச்சு நம்ம வந்து சால்டருமே பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரியும் இந்த போர்டை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இதில் என்னென்ன ஸ்டெப்ஸ் Arduino யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, டவுன்லோட் பண்ணி, அதாவது இன்ஸ்டால் இப்போ பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு லேட்டஸ்ட்டான ஒரு IDE பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதை நம்ம டவுன்லோட் பண்ணிவிட்டு ஏதாவது டிரைவர்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா டவுன்லோட் பண்ணிவிட்டு போர்டை கனெக்ட் பண்ணிவிட்டு ப்ரோக்ராமுக்கு பார்த்தீங்கன்னா போர்டு சீரியல் போர்டெலாம் செலக்ட் பண்ணிவிட்டு கம்பைல் பண்ணி அப்லோட் பண்ணிடலாம். அவ்வளோதான் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் டீட்டெயிலான Arduino பற்றின வீடியோஸ்லாம் வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் this video.